வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. சமூக ஊடக வளர்ச்சியில் அன்றாடம் நடக்கின்ற நிகழ்வுகள் உடனுக்குடன் செய்திகளாகவோ பதிவுகளாகவோ போடப்படுகின்றன. அண்மையில் என்டிடிவி கான்க்ளேவ் நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளராக உள்ள திரு எச்.ராஜா அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். கலந்து கொண்டிருந்த போது அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. உடனே மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். தற்போது அவசர சிகிச்சை பிரிவில் அப்பல்லோ பிரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது செய்தி. இந்த செய்தியை விட இது அரசியலாக்க பார்க்கப்பட்ட ஒரு நிகழ்வு சமூக ஊடகத்தில் பரவலாக வைரலாகி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற திமுக செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் டாக்டர் எஸ் ஏ ஹஃபீசுல்லா உடனடியாக அவருக்கு உதவியதைப் போல செய்திகள் பரவுகிறது. அவர் உடனடியாக ஒரு மருத்துவர் என்ற முறையில் உடனடியாக அவரை அழைத்து சென்று முதலுதவி செய்து மருத்துவமனைக்கு, அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்த்ததாக செய்தி சொல்லப்படுகிறது. அரசியல் எதிரியாக இருந்தாலும் கூட அவருக்கு உதவின அந்த நல்ல மனதை பற்றி சொல்கிறார்கள். அதே போல பாரதிய ஜனதா கட்சியின் முன்னணி தலைவர்கள் ஒருவரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இது அரசியலாக்கப்படுவதாகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உள்ளவர்கள் இதனை பெரிதுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடுவதாகவும் சொல்கிறார். அவர்தான் உடனிருந்து கவனித்து அந்த அவருக்கு உதவிகள் பல செய்து மருத்துவமனையில் கொண்டு சேர்த்து ஆலோசனைகளை கொடுத்ததாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுக்கு எப்போது என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. அப்படித்தான் திரு எச்.ராஜா அவர்களுக்கும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இதில் அரசியல் பார்ப்பது என்பது மூடத்தனமான ஒரு செயல். எந்த மனிதனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்பாக இப்படிப்பட்ட பதிவுகள் போடுவதும் அதற்கு கருத்தீடுகள் கேவலமாக சொல்வதும் தவறான செயல். எப்படியோ உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிற திரு எச்.ராஜா அவர்கள் இறைவன் அருளால் மீண்டும் உயிர் பெற்று திரும்ப வந்து அரசியலில் பயணிக்க வேண்டும் என்பதே நல்லோர்களின் எண்ணமாக இருக்கும். இப்படிப்பட்ட கேவலமான அரசியலை செய்யாமல் ஒருவருடைய உடல் நலத்தை வைத்து அரசியல் செய்வது என்பது படுமோசமான செயல். ஹஃபீசுல்லாவோ அல்லது தமிழிசை அவர்களோ உதவிகள் செய்திருக்கலாம். அது மனித நேயம். அந்த மனித நேயத்தை இப்படி கொச்சைப்படுத்தி அரசியலுக்கு பயன்படுத்துவது சரியா என்பதை குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட்களை சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.